அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, பைபிளில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த முதல் குடும்பம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போறோம். ஸோ இயேசு கிறிஸ்து வந்து ஆதாம் ஏவாளை படைச்சாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேமிலியை பில்ட் பண்றாங்க. இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல குடும்பத்தை பில்ட் பண்ணது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பைபிளில் போடப்பட்டிருக்குது. ஸோ அதை பத்தின முழு விவரங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க அப்படியே புத்தகத்துக்குள்ள போலாம். ஆதாம் அவன் மனைவியும் பாலின உறவு கொண்டனர். அவள் கர்ப்பமுற்று காயின் என்ற ஒரு மகனை பெற்றெடுத்தாள். நான் கர்த்தரின் உதவியால் ஒரு மனிதனை பெற்றுள்ளேன் என்றாள். அதன் பிறகு ஏவாள் இன்னொரு மகனை பெற்றாள். அவன் காயின் சகோதரன் ஆவான். அவன் பெயர் ஆபேல். ஆபேல் ஒரு மேற்பனனாகவும் காயின் ஒரு விவசாயியாகவும் வளர்ந்தனர். முதல் கொலை அப்படிங்கிற தலைப்புல இன்னொரு விஷயம் கொடுத்திருக்காங்க. சரி, இந்த முதல் குடும்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஆதாம் ஏவாள் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல. ஸோ இந்த ஆதாம் வந்து என்ன பண்றாப்புல அப்படின்னா அவரோட ஒய்ஃப் கூட வந்து செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாரு. ஸோ அதனால வந்து அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறகுது. முதல் மனித பிறவி அப்படிங்கிறது, அதாவது கர்ப்பமுற்று பிறக்கிற மனித பிறவியினுடைய பெயர் காயின் அப்படின்னு பெயர் வச்சிடுறாங்க. இதுக்கு இயேசு கிறிஸ்துவோடைய அந்த ஆசீர்வாதம் இருந்தது, அதனால நல்லபடியா நான் குழந்தை பெற்றுக்கிட்டேன் அப்படின்றாங்க. ஓகே, நல்ல விஷயங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள்ல இன்னொரு மகனை வந்து பெற்றெடுக்கிறாங்க. அவருடைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ஆபேல் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஸோ இவர் வந்து என்ன அப்படின்னா அந்த ஆபேல்ங்கிறவர் வந்து மேய்ப்பவன், அதாவது ஆடு மேய்க்கிறவராகவும், இந்த காயின் அப்படிங்கிறவர் விவசாய உற்பத்தியாளர், விவசாயியாகவும் வந்து வளர்றாங்க. வளர்ற காலத்துல ஸோ இதுதான் இவங்களுடைய முதல் குடும்பம், இந்த உலகத்துல தோன்றப்பட்ட முதல் குடும்பம். அதாவது எப்படி அப்படின்னா இயேசு கிறிஸ்து ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரையும் படைச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம மனிதர்கள் எந்த மாதிரியான முறைகள்ல இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அது மாதிரி அப்ப ஸ்டார்ட் பண்ணப்பட்ட முதல் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து முதல் கொலை. இந்த முதல் கொலை அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். அறுவடை காலங்களில் காயின் தன் வயலில் விளைந்த தானியங்களை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு போனான். ஆனால் ஆபேல் தன் மந்தையில் இருந்த சில சிறந்த ஆடுகளை கொண்டு போனார். கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் கர்த்தரோ காயினையும் அவன் காணிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் காயின் துக்கமும் கோபமும் கொண்டான். கர்த்தர் அவனிடம், நீ ஏன் கோபமாக இருக்கிறாய்? ஏன் உன் முகத்தில் கவலை தெரிகின்றது? நீ நன்மை செய்திருந்தால் எனக்கு விருப்பமானவனாக இருந்திருப்பாய், நானும் உன்னை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் நீயோ தீமை செய்த பிறகு அந்த பாவம் உன் வாழ்வில் இருக்கும். உனது பாவம் உன்னை அடக்கி ஆள விரும்பும். நீயே உன் பாவத்தை அடக்கி ஆள வேண்டும் என்றார். காயின் தனது சகோதரன் அபேலிடம் வயலுக்கு போவோம் என்றான். அவர்கள் வயலுக்கு போனார்கள். அங்கே காயின் தன் தம்பியை தாக்கி கொலை செய்து விட்டான். அதற்கு அவன், எனக்கு தெரியாது, என் தம்பியை காவல் செய்வது எனது வேலை இல்லை என்றான். அதற்கு கர்த்தரோ, நீ என்ன காரியம் செய்தாய்? நீ உன் சகோதரனை கொன்று விட்டாய். பூமியிலிருந்து அவனது இரத்தம் என்னை கூப்பிடுகின்றது. இப்பொழுது அவனது இரத்தத்தை உன் கையிலிருந்து வாங்கிக்கொள். இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். கடந்த காலத்தில் நீ பயிர் செய்வதை நன்றாக விளைந்தன. ஆனால் இனிமேல் நீ பயிரிடுவதை விளையாதவாறு இந்த பூமி தடை செய்யும். இந்த பூமியில் நிலையில்லாமல் ஒவ்வொரு இடமாக அலைந்து கொண்டிருப்பாய் என்றார். பிறகு காயின், என்னால் தாங்கிக் கொள்ள இயலாதவாறு இந்த தண்டனையை அதிகமாக இருக்கிறது, எனது பூமியை விட்டு போகுமாறு நீர் என்னை வற்புறுத்துகின்றீர்கள், நான் உமது பார்வையில் மறைவேன், எனக்கென்று ஒரு வீடு இருக்காது, பூமியில் ஒவ்வொரு இடமாக அலையும்படி நிர்பந்தப்பட்டிருக்கின்றேன், என்னை பார்க்கின்றவன் எவனும் என்னை கொன்று போடுவானோ என்றான். பிறகு கர்த்தர் காயினிடம், அவ்வாறு நடக்குமாறு நான் விடமாட்டேன், எவராவது உன்னை கொன்றால் நான் அவர்களை மிகுதியாக தண்டிப்பேன் என்றார். ஆகையால் கர்த்தர் காயின் மீது ஒரு அடையாளம் இட்டார், அதனால் எவரும் அவனை கொல்ல மாட்டார்கள் என்றார். காயின் கர்த்தரை விட்டு விலகி போய் ஏதோனின் கீழிருந்த நெத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். இந்த உலகத்திலே முதல் முதல்ல செய்யப்பட்ட கொலை இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதாவது பைபிளின் படி. ஓகேங்களா? அந்த கொலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, அறுவடை காலத்துல இவர் வயல்ல வந்து விளையிற அந்த தானியங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய காயின் நேரா இயேசுட்ட போறாரு. அவர் வந்து இயேசுட்ட போறாரா ஒரு பக்கம். சரி, இவர் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவருடைய தம்பி இருக்கார்ல, சகோதரன், அவர் என்ன பண்றாரு, ஆபேல், அவர் வந்து அவருடைய மந்தையில அவர் வந்து ஆட்டு வளர்க்கிறார். ஸோ ஆடுகளை எடுத்துக்கிட்டு நேரா போறாரு. ரெண்டு நல்ல ஆடா நல்ல ஆடா பார்த்து ரெண்டு ஆடுகளை எடுத்துக்கிட்டு நேரா இயேசுட்ட போறாரு. ரெண்டு பேரும் போறாங்க. போறப்ப வந்து என்ன பண்றாரு, நம்ம இயேசு வந்துட்டு இந்த ஆடை வந்து வாங்கிக்கிறாரு. ஓகேங்களா, சரிப்பா கொடுப்பா ஆடு கொடுக்குற அப்படின்னு. பட் இந்த நெல் மணிகளை வந்துட்டு அவர் வாங்க மறுத்துறாரு. ஏன்னா இதுக்கான ரீசனையும் பின்னாடி சொல்றாரு. ஸோ வாங்க மறுத்தோடனே இவருக்கு வந்து ஒரு பக்கம் கோபமும் வந்துடுது, அதே நேரத்தில் கொஞ்சம் கவலையும் ஆயிருது. என்னடா இயேசு வந்து நம்ம வந்து அன்பா வந்து காணிக்கை கொண்டு வந்தோம் என்ன, ஆனா இவர் வந்து ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது கொஞ்சம் கோவப்படுறாரு. உடனே அதே நேரத்தில் நம்மளை இயேசு கேட்கிறாரு, ஏப்பா கோபமா இருக்க வருத்தமா இருக்க அப்படின்னு. இல்ல நீங்க இந்த மாதிரி என்னுடைய காணிக்கையில ஏற்றுக்கல அப்படின்னு அவர் அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. எப்பா நீ நன்மை செய்திருந்தா பரவாயில்ல, நீ ஆரம்பத்துல இருந்தே கெட்டதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்க, ஸோ தீமையும் பாவமும் உன்னை சுத்திக்கிட்டு இருக்கு, ஸோ பாவப்பட்டவன்ட்ட இருந்து நான் எந்த பொருளும் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில லாஜிக் சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இதை கேட்ட உடனே நம்ம ஆளுக்கு கோபம் உச்சந்தலைக்கு ஏறிடுது. கொய்யால நீ இருந்தாதானடா உன்ட்ட வாங்குவாரா அப்படின்னு முடிவு பண்ணி நம்மளுடைய காயின் என்ன பண்றாரு, ஆபேல வந்துட்டு சரி வா தம்பி நம்ம வந்து வயலுக்கு போயிட்டு வந்துருவோம் சத்த அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறாரு. போன இடத்துல காயின் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய தம்பியை வந்து அடிச்சு கொன்னுடுறாரு. ஸோ ஓகேங்களா, கொன்ன உடனே இதை பார்த்தா இயேசு வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன்டா உன் தம்பி ஏன்டா கொன்ன அப்படின்னா, இங்க பாருங்க நான் யதார்த்தமா தான் கோவப்பட்டு அடிச்சேன், ஆனா அவன் செத்து போயிட்டான், இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல, ஸோ இதுக்கு வந்து நான் பொறுப்பாகல, அது மட்டும் இல்லாம அவனை பாதுகாக்கிறங்கிறது என்னுடைய இது கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே கோவப்பட்ட இயேசு என்ன பண்ணிடுறாருன்னா, தம்பியை பாதுகாக்கிறது ஒரு அண்ணனுடைய கடமை, அதுல இருந்து நீ தவறிட்ட, ஸோ அதனால உனக்கு சாபம் அளிக்கிறேன், இனிமே வந்து இது வரைக்கும் நீ நல்லா விளைஞ்சிக்கிட்டு இருந்துச்சுல உன்னோட வயல்ல, இனிமே அப்படி விளையாது, ஒரு குறிப்பிட்ட காலம் நீ இந்த இடத்துல இருப்ப, விளைய வைப்ப, திரும்ப வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் நீ இடம் பெயர்ந்தாகணும், ஸோ உன்னுடைய வாழ்க்கையில நீ கடைசி வரைக்கும் இடம்பெயர்ந்துகிட்டே இருப்ப, எங்கேயும் நிரந்தரமா இருக்க முடியாது, நிம்மதியாகவும் இருக்க முடியாது அப்படின்னு சில சாபங்களை கொடுக்குறாரு. இதை கேட்டோடனே நம்ம காயின் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க நீங்க கொடுக்குற சாபம்லாம் ரொம்ப பெருசு, அது மட்டும் இல்ல நான் இந்த இடத்த விட்டு வெளியே போனேன் அப்படின்னா இன்னொரு இது இருக்குல்ல நீங்க படைச்சிருக்கீங்கல்ல, அந்த இது மனிதர்கள் என்னை கொல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படியெல்லாம் உன்னை யாரும் கொல்ல மாட்டாங்க, நீ தைரியமா போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேல ஒரு முத்திரையை குத்தி அனுப்பிச்சு விட்டுறாரு. போ, இது இருக்கிற வரைக்கும் உன்னை எவனும் கொல்ல மாட்டாங்க, போ போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுறாரு. ஸோ என் மூஞ்சில முழிக்காதப்பா அப்படின்னு அனுப்பிச்சுறாரு. அவரும் சரின்னு கிளம்பிடுறாரு. ஸோ அப்படி கிளம்புனவர் எங்க போய் இருக்காரு அப்படின்னா, ஏதோன் அப்படிங்கிறவங்களுக்கு கீழே இருந்த நெத் என்ன அப்படிங்கிற ஒரு தேசத்துல போயிட்டு குடிபெயர்றாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல இருந்து பிறந்து வளர்ந்துட்டு அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போய் புதுசா குடிபெயர்றாரு ஒரு நாட்டுல. ஸோ இப்படி போய் தங்கினவர் வந்து சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டார். ஸோ நம்ம மனிதருடைய குணாதிசயம் என்ன, நம்ம படைக்கப்பட்டதுக்கான ரீசன் என்ன, இனப்பெருக்கம். ஸோ அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறார். என்ன அப்படின்னா, காயின் வந்து தன்னுடைய மனைவி கூட பாலியல் உறவு கொள்றாரு. ஸோ அதனால அவருக்கு என்ன ஆகுதுன்னா, ஏனக் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு மகன் பிறக்கிறாரு. ஸோ அப்புறம் வந்து அந்த இடத்துல ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாரு. அந்த ராஜ்யத்துக்கு பேரு ஏனக்குன்னு சொல்லி தன்னுடைய பையன் பேரையே வச்சிடறாரு. இப்போ உங்களுக்கு நான் இதை படிச்சு காட்டினா கொஞ்சம் புரியாது. ஸோ அதனால அந்த பெயர்கள் வரிசையா சொல்றேன். யார் யாருக்கு இப்போ வந்து ஆக்சுவலி காயின் இருக்காரு, ஓகேங்களா? அந்த காயினுக்கு வந்துட்டு ஏனக் அப்படிங்கிற பையன் பிறகுறாரு. இந்த ஏனக்குக்கு அடுத்து வாரிசுகள் வரும்ல, அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வரிசையா கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு சொல்றேன், யாருக்கு எந்தெந்த பையன்கள் பிறக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ஏனக்கு இருக்கார்ல, அவருக்கு வந்து ஈரத் அப்படிங்கிற மகன் பிறக்கிறாரு. ஸோ ஈரத்துக்கு மெகுயவேல் அப்படிங்கிற ஒரு மகன் பிறக்கிறாரு. ஸோ மெகுயவேலுக்கு லமெக் அப்படிங்கிற மகன் பிறக்கிறாரு. ஸோ இந்த லமெக் இருக்கார்ல, அவர் வந்து ரெண்டு பொண்டாட்டியை மணக்கிறாரு, அதாவது ரெண்டு மனைவிகள் மணக்கிறாரு. ஸோ அதுல ஒருத்தவங்க பேர் வந்து ஆதால், ஓகேங்களா? இன்னொருத்தவங்க பேர் வந்து சீலேல் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த ஆதால் இருக்காங்கல்ல, அவங்க வந்து யாபேல் அப்படிங்கிற ஒரு பையனை வந்து பெற்றிருக்கிறாரு. இவர் வந்து கூடாரத்துல இருந்து இந்த ஆடு மேய்க்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் தலைவர் ஆயிடுறாரு, ஓகேங்களா? தந்தை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறாரு. அந்த ஆதாலுக்கு இந்த ஒரு பையனோட நிப்பாட்டல. ஸோ ரெண்டாவது ஒரு பையன் பிறக்கிறாங்க. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா யூபால் அப்படிங்கிறாங்க. இந்த யூபால் வந்து என்ன அப்படின்னா கின்னரத்தார் அப்புறம் நகாசுரகார் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து தந்தை ஆயிடுறாரு. இப்ப ரெண்டாவது பொண்டாட்டி இருக்காங்கல்ல, அப்ப அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குங்களா, அவங்க பாத்தீங்கன்னா இந்த சீலேல்ங்கிறவங்க வந்து தூபால் அப்படின்னு ஒரு மகனை பெற்றெடுக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பித்தளை இரும்பு இந்த மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் தந்தை ஆயிடுறாரு. ஸோ இவங்களாம் நல்லா பார்த்துக்கோங்க, கடவுள் லிஸ்ட்ல வர்றாங்க. இந்த தூபாலோட பேர் பாத்தீங்கன்னா முழு பெயர் பாத்தீங்கன்னா தூபால் காயின் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறாங்க. அவங்களுடைய முன்னோர்கள் பெயர் சேர்த்து வைக்கிறாங்க. இந்த தூபால் காயின் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து நம்மால் அப்படிங்கிற ஒரு சகோதரி இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ஒண்ணுல நம்மளுடைய லாமேக் இருக்கார்ல, அவருடைய மனைவியுடைய பிள்ளைகள் தான் இவங்கெல்லாம். ஸோ இந்த லாமேக் வந்து அவங்க ஒய்ஃப்கிட்ட பேசுறாரு. ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய இதெல்லாம் குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, ஓகேங்களா? அந்த நேரத்தில் லாமேல இருந்து என்ன பண்றாருன்னா, இங்க பாருங்க, என்னை பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் அந்த ஆதால் சீலேல் அப்படிங்கிட்டு இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேர்ட்டையும் நல்லா கேளுங்க, நீங்க ரெண்டு பேருடைய மனைவியமார்கள் தான், அது வந்து எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு ஒருத்தன் கூட, ஸோ அவனுக்கு வந்து என்னன்னா ஒரு சண்டை கைகளை பாயி கடைசியில் நான் அவனை கொன்னுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ கொன்னதுனால இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி காயின் இருக்கார்ல, அவருக்கு வந்து கொலை பண்ணதுக்காக கொடுக்கப்பட்ட தண்டனையே ரொம்ப பெருசு. ஸோ இப்போ இவர் வேற வந்து கொலை பண்ணிட்டு நிற்கிறாரு, அவருடைய வாரிசு. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னா இந்த தண்டனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படிங்கிறதையும் சொல்றார் தன் மனைவிமார்கள்ட்ட. ஸோ இந்த மாதிரி காயின் இவர் வந்து தனியா வந்து குடுத்தனம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா அம்மா ஆதாமேவால விட்டுட்டு இங்க வந்துட்டார், ஓகேங்களா? வெளியே பிரிஞ்சு வந்து தன்னுடைய குடும்பத்து கூட இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு தலைமுறைகள் ஓடிருச்சு. ஸோ இந்த மாதிரி அப்பா அம்மா வந்துட்டு விட்டுட்டு பையன் போயிட்டாங்க. ஸோ இன்னொரு பையன் வேணும்ல அவங்கள பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த காலத்துல வயசுங்கிறது முதல் முதல்ல அப்படிங்கிறதால கொஞ்சம் வயசாகாம தான் இருந்திருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தலைமுறைகள் போனதுக்கு அப்புறம் கூட நம்முடைய ஆதாம் ஏவாள் திரும்ப ஒரு குழந்தை பெற்றிருக்காங்க. அதை பத்தி தான் சொல்றாங்க. ஆதாம் ஏவாளுக்கு புதிய மகன் பிறந்தது அப்படிங்கிற டாபிக் ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, ஆதாம் ஏவாளோடு பாலின உறவு கொண்டான். ஏவாள் இன்னொரு மகனை பெற்றாள். அவனுக்கு சேத் என்று பெயரிட்டாள். ஏவாள், தேவன் எனக்கு இன்னொரு மகனை கொடுத்தார். காயின் ஆபேலை கொன்றான். ஆனால் நானோ சேத் என்று இன்னொருவனை பெற்றெடுத்தேன். சேத் வளர்ந்தான். சேத்துக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு ஏனேஸ் என்று பெயர் வைத்தான். அப்பொழுது மனிதர்கள் கர்த்தரிடம் நம்பிக்கை வைக்க ஆரம்பித்தனர். நம்மளுடைய காயின் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆபேல்ங்கிற அவருடைய தம்பியை கொன்னுட்டு தன்னுடைய அப்பா அம்மாவை விட்டு சாபம் வாங்கிட்டு கிளம்பிட்டார். ஓகேங்களா, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சுட்டார். ஸோ இவங்க தனியா இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க இப்போ நமக்கு இன்னொரு பையன் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி டக்குன்னு அவங்க ஒரு குழந்தை பண்றதுக்கான அந்த ப்ராசஸ் பண்றாங்க. ஸோ அதன் மூலமா சேத் அப்படிங்கிற ஒரு பையன் பிறகுறாப்ல. ஸோ அவர் வந்து ஓகே, அவங்களுக்கு வந்து அவங்க அம்மாக்கு என்ன ஒரு சந்தோஷம், ஓகே நமக்கு ஒரு பையனை வந்து நம்ம பையன் கொன்னுட்டான், பட் இருந்தாலும் நமக்கு இன்னொரு பையனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவனை நல்லபடியா வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியா வளர்த்து அவருக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு பையன் பிறக்கிறாப்ல. அவருடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏனேஸ் அப்படிங்கிற பெயரை கொண்டு வைக்கிறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் பூமியில என்ன ஆகுதுன்னா, மனிதர்கள் வந்து உற்பத்தி ஆக ஆக இந்த கர்த்தர் மேல உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, கர்த்தர் மீது எப்ப நம்பிக்கை வர ஆரம்பிக்குது? கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறைகள் மனிதன் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் கர்த்தர் மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்குது. இப்ப நம்மளுடைய பைபிள்ல சொல்லப்பட்டிருக்க கதையின்படி பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து, அதாவது இயேசு கிறிஸ்து கடவுள் இருக்கார்ல, அவர் வந்து இந்த மனிதன் ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற ஒரு மனித பிறவியை படைக்கிறார் முதல் முதல்ல இந்த உலகத்துல. ஸோ படைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அவங்க வந்து சொல் பேச்சு கேட்காம எப்பா இதை செய்யாதீங்கடா அப்படின்னா, ஆக மொத்தம் மனித குலம் தோன்றதுல இருந்தே கடவுள் சொல்றது கேட்கறது இல்லை, எவன் சொல்றது கேட்கக்கூடாது முடிவு பண்ணி வந்து சுய சிந்தனை இல்லாமல் சிலருடைய சொல் பேச்சு கேட்டு அந்த பழங்களை எடுத்து சாப்பிட்டுறாங்க. ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிருது, கண்ணு தெரிஞ்சிருது. ஸோ நம்ம நிர்வாணமா இருக்கோம், நமக்கு இன்னும் சரி வர முடிக்கல அப்படின்னோடனே கடவுள் வந்து பாக்குறாரு, என்னப்பா அப்படின்னோடனே, உனக்கு எப்படி கண்ணு தெரியுது, நீ நிர்வாணமா இருக்கிற உனக்கு எப்படி தெரியும், உனக்கு தான் கண்ணை திறக்கலையே அப்படின்னா, இல்ல இல்ல நான் அந்த மாதிரி பழத்தை சாப்பிட்டேன், ஸோ என்னுடைய ஒய்ஃப் கொடுத்தாங்க அதனால சாப்பிட்டேன் அப்படின்னா, டேய் ஒய்ஃப் பேச்சை கட்டியா நாசமா போச்சு போ, இப்பயே ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணவர், இனிமே இந்த குலத்துல மனித குலத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் எப்போதுமே வந்து டாமினேட் பண்ணவே முடியாது, பெண்களுடைய பேச்சுக்கு அடிபணிஞ்சு தான் போவீங்க, ஸோ இப்படியே போய் தொலைங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாரு. ஏன்னா அது மட்டும் இல்லாம நீங்க வெளியே போங்கடான்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. ஸோ அவர் வந்து அந்த தோட்டத்தை விட்டு வெளியே வந்து இன்னொரு இடத்துல குடிபெயர்ந்து இருக்காரு. ஸோ அப்படி இருந்தவருக்கு வந்து அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னா, மனித குலம் தோற்றுவிக்கணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் என்ன, இனப்பெருக்கம். ஸோ இனப்பெருக்கத்துக்காக தான் மனிதனை படைச்சிருக்காரு. நம்ம நினைக்கிற மாதிரி கடவுள் வந்து நம்மளை சம்பாதிக்கிறதுக்கோ இல்ல சாப்பிட்றதுக்கோ இதுக்கெல்லாம் படைக்கல. முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, மனித குலம், அதாவது இனப்பெருக்கத்துக்காக மட்டுமே படைக்கப்பட்டது தான் இந்த மனித குலம். நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்து அதுக்கு படைச்சோம் இதுக்கு படைச்சோம் ஆஹா ஓஹோன்னு, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. விஷயம் என்னன்னா, மிருகங்கள் எப்படி காட்டுல வந்துட்டு ஒரு இனப்பெருக்க ப்ராசஸ் பண்ணுதோ அதை நம்ம வீட்டில் உட்காந்து பண்றோம், அவ்வளவுதான். என்ன மிருகங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இது இருக்கு, இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை இத்தனை இந்த மாசத்துல வந்து சேரும், அப்புறம் இத்தனை குட்டிகள் ஈன்றும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மனிதனுக்கு அந்த கெப்பாசிட்டியை கொடுக்கல. மேபி போன அது அதாவது நம்மளோட முன்னோர்கள்ல பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு குழந்தைகள்லாம் பெற்றெடுத்தாங்க. ஸோ அதுக்கான அந்த கெப்பாசிட்டி கொடுத்தவர் இப்போ காலப்போக்கில் அந்த இதை வந்து எடுத்துருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம் கடவுள். பட் என்ன ரீசன் மனிதர்கள் படைக்கப்பட்டதுக்கான உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம் தான் மெயின் ரீசன். தன்னுடைய இனத்தை பெருக்கிறதுக்கான ஒரு இதுதான் சோர்ஸ் தான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயத்தை நம்ம பண்ணி தான் இன்னைக்கு இந்த லெவலில் கொண்டு வந்து வச்சிருக்கோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மனிதன் எப்போ வந்து ஏமாந்த ஆரம்பிச்சானோ அன்னைக்கே எல்லா இதுவும் போய் போயிருச்சு. ஸோ இந்த ஏமாத்துறவங்களை நம்பாதீங்க. போலியா இன்னைக்கு இந்த பைபிளை நான் எடுத்ததுக்கான ரீசனே பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இந்த பைபிளை வச்சுட்டு என்ன நிறைய பேருக்கு தெரியாதனால இந்த பாஸ்டர்ஸ் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் ஏமாத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த போலிகளை நம்பாதீர்கள், நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நம்பி உங்களுடைய உழைப்பையும் சரி, நீங்க வந்து வாழ்நாள் முழுக்க சேர்ந்த நிறைய விஷயத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. அதுவே வந்து உங்களுக்கு கடவுள் ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் செய்வார். உங்களுடைய இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், எந்த கடவுளா இருக்கட்டும், ஒரு இல்லாத ஒரு மனிதனுக்கு உதவி பண்ற மனிதனை கடவுளுக்கு பிடிக்காம இருந்ததுக்கான சரித்திரமே கிடையாது, பிடிக்காமலும் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவு உங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம், மற்றவர்களுக்கு செய்யுங்க, மனிதனுக்கு மனிதன் உதவி செய்யுங்க. பட் தேவையில்லாம இந்த போலி பாஸ்டர்களை நம்பி உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய நேரத்தையும் எல்லாத்தையுமே இழக்காதீங்க. சரி மக்களே, நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கலாம்.